தமிழக அரசை கண்டித்து திருவாரூரில் கிராம உள்ளாட்சி அமைப்பு பணியாளர்கள் குறைந்தபட்ச ஊதியம் வழங்க வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஊரக வளர்ச்சி தொழிலாளர்கள் மற்றும் கிராம உள்ளாட்சித்துறை பணியாளர் சங்கம் சார்பாக திருவாரூர் தொழிலாளர் உதவியாளர் அலுவலகம் எதிரில் தமிழக அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கிராமப்புற மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இயக்குபவர்கள், தூய்மை பணியாளர்கள், பள்ளி சுகாதார பணியாளர்களுக்கு குறைந்தபட்ச ஊதியம் வழங்க வேண்டும், சம வேலைக்கு சம ஊதியம் வழங்க வேண்டும், கொரோனா காலங்களில் அரசு அறிவித்த ஊக்கத்தொகை ரூபாய் பதினைந்தாயிரம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் திரளான உள்ளாட்சித்துறை பணியாளர்கள் பங்கேற்று தமிழக அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
உடனடியாக வழங்கிடு, உடனடியாக வழங்கிடு. பதிவு செய், பதிவு செய், உடனடியாக பதிவு செய், பதிவு செய், பதிவு செய். பணி பதிவேட்டினை உடனடியாக குறைந்தபட்ச ஊதியத்தை உடனடியாக வழங்கிடு, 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 உடனடியாக வழங்கிடு. பதிவு செய், பதிவு செய். பணி பதிவேட்டினை உடனடியாக பதிவு செய்.
சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாலாவே எங்களுடைய கோரிக்கையை வந்துகிட்டு நிறைவேற்றுறதுக்கு என்ன சாத்தியமோ அதில் நாங்கள் இதில் ஈடுபடுவோம். இது அரசாங்கத்துக்கு நீங்க வந்துகிட்டு இருந்துகிட்டு எங்களுடைய கோரிக்கையை வந்துகிட்டு அலட்சியப்படுத்துவீங்கன்னு சொல்லி சொன்னாக்கா இது சட்டமன்ற தேர்தல் வந்துகிட்டு மிகப்பெரிய அளவில் வந்துகிட்டு பிரதிபலிக்கும்.